இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. மஹாலய அமாவாசையான இன்று பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்ய சேதுக்கரையில் ஆயிரக்கணக்கில் குவிந்த பக்தர்கள். இராமநாதபுரம் மாவட்டம் திருப்புல்லானி அடுத்துள்ள சேதுக்கரையில் பித்தர்களுக்கு தர்ப்பணம் செய்ய ஏராளமான பக்தர்கள் குவிந்தனர். புரட்டாசி மாதம் வரும் மகாலய அமாவாசையான இன்று தங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது சிறந்தது என்ற காரணத்தினால் ராமன் தசரதனுக்கு தர்ப்பணம் செய்த பின்பு ஆஞ்சநேயர் படை திரட்டப்பட்டு இலங்கை நோக்கி படையெடுத்துச் சென்ற வரலாறு படைத்த இடம் சேதுக்கரை. எனவே ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் சேதுக்கரையில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் மாநிலத்தில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் இங்கு வந்து தர்ப்பணம் செய்து திரும்புகின்றனர். மாவட்டத்தில் ராமேஸ்வரம், தேவிப்பட்டினம் போன்ற பல்வேறு இடங்களிலும் இந்நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. வணக்கம்.
மற்றும் குழந்தைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. மேலும் சந்தேகப்படும்படியாக மிகவும் விசேஷமான நாளாகும். நமது முன்னோர்கள் அமாவாசை நாட்களில் நீர்நிலைகள் உள்ள கரைகளில் நாம் பார்க்கும் தீர்த்தம், பிண்டம் இவைகளுக்காக தெய்வீகம். சேது என்பது ராமன் அணையை கட்டி இலங்கைக்கு சென்ற இடம் சேதுக்கரை என்பது சிறப்பு சார்பில் முக்கிய அறிவிப்பு இன்று படுகிறார்கள். கூட்ட நெரிசல் அதிகமாக இருப்பதால் கூட்ட நெரிசலை பயன்படுத்தி கேட்டுக் கொள்ளப்படுகிறது. மேலும் சந்தேகப்படும்படி.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.